நாடனே நாதமோ வேதமோ உன்னையே பலிக்குதே அருணா சிவகலிங்க ஓராக வென்றவே ஓராக வின்ற கொண்டு உலகங்க காடியே ஆறாறு அருமேன் ஆகாய குளிர்கையே அதியாக ரூபமா ஆண்டவன் நானலைக்கு அதியா லிங்கமே லிங்கம் அவதார உருவாகி வந்த ஈசனே அந்த ஈசன் உருவாகி வந்த தேவனே உருவாகி கருவாகி வேத சாஸ்திரமே உன்னையே நாடுதே உன்பலை கொண்டவோ எண்ணம் நலிந்தவனே உன் கருளை கொண்டவனே பாடாத பாட்டுண்டோ ஆடாத ஆட்டமுண்டோ பம்பமணி ஓசை கேட்டு பவனி வர்ற சத்தியனே எங்கும் நிறைந்தவனே எங்க குல சாமி என்று ஜோதி ரூபத்திலே உதயமாக துரிப்பவனே அழகான ஆவணி ஒரு மாதத்திலே பொன்னான புதன்கிழமையிலே இந்த சின்ன சோரகையிலே அழகாக அமர்ந்திருக்கும் அமைய போரிருக்கும் ஆதிலிங்கமாக காசிலிங்கமாக கண்கண்ட தெய்வமாக அகோர ரூபத்திலே சாம்பல பூசி சுடகாட்டு ரூபமே ருத்ர தாண்டமாடி ஆனந்த ரூபமாய் உடுக்கு சத்தமோ உருவி மேளமோ பம்பை வாசமே தகதகன் எரியவே காலனி போடவே சத்தம் ஆடவே ஆழம் ராறவே ருத்ர தாண்டவா ஏ ஈசா! இந்த சத்தம் கேட்கும் முன்னே வா வா உரிமை மேல உனக்கு தானே ஈசா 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 பம்ப சத்தம் கேட்கும் முன்னே வா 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 பறந்தோடி வந்தவனே குல சாமி உருவமே உருவமே ஜோதியாய் ஆண்டவன் சத்தம் நிறைந்தவன் காக்கலாம். யாருமே அறியாம எங்க குல எள்ளுக்காட்டு முனியா
ஆ சாமி திண்ணூறு வேணும்.
என்ன கொடுப்பா,
கொடுக்குறாங்க. ஆமா, திருநெல் குருசாமி, திருநெல் குருசாமி.
என்னோட உத்தராயணத்தை பண்ணி எனக்கு திண்ணூறு வேணும்பா.
ஆ கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க சாமி.
கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க சாமி. இந்தா.
ஏய், எனக்கு திண்ணூறு கொட்டணும், என் தலையில நிறைய கொட்டணும்.
ம் அறிந்து அறியாமல சகல குற்றங்கள் மண்டிட்டு காக்க வேணும் சாமி.
என் அலைச்சல்ல என் ஆளை தச்சல்ல எனக்கு திண்ணூறு நிறைய கொட்டணும்.
கொட்டிருக்குது சாமி, கொட்டிருக்கு சாமி.
ஏய், எனக்கு திண்ணூறு நிறைய கொண்டாடணும்.
இருக்குது ஐயா, கொட்டிக்கிட்டே தான் இருக்குது.
எங்க
கொட்டுறாங்க ஐயா, கொட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கொட்டு வரலாம கொட்டி போடு, அப்படி கொட்டு.
வா
ஆ
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட கொண்டாந்தீங்களே.
ஆமா சாமி,
ஆமா சாமி.
என்னோட எனக்கு என்ன பிடிக்கும்னு கொண்டாந்தீங்களா?
ம்
கொண்டு வந்திருக்க சாமி.
என்ன
பன்னீர் பன்னீர் சவ்வாது.
எனக்கு தான் தெரியும்.
போட்டுடுற மேல. அப்பா என்னை கூப்பிட்டு அழைச்சதுக்கு நான் இங்கிருந்து என்னை பழமே என்னை கூப்பிடுந்த இடத்துக்கு நான் போயிட்டு வரணும்.
சாமி. ஆமா சாமி. சரிமே.
எனக்கு இதுலேருந்து என்னோட நீதாரம் ஊற்றி போய் நான் அது மேலே உருண்டு போகணும். என்னோட ஆலயத்து உள்ளே போகணும். எனக்கு தண்ணி ஊற்றணும்.
தண்ணி விடணும்.
நீளுக்கு ஊற்றிட்டு போகணும். என்னோட ஆலயத்துக்கு போகணும்.
ஆண்டவனே நான் அழைக்க வந்திடுமா, கருமுக்குள்ளே நின்றவனே நீதானோ, அருபெரும் ஜோதியாய் உதயமானவனே சந்திரனே சந்திரனே ஆண்டவனே.
தண்ணி இங்கிருந்து நீளுக்கு ஊற்றி விட்டுட்டு
தண்ணி உள்ள ஊத்திட்டு போகணுமா சாமி?
அப்பா இங்கிருந்து பழைய ஆலயம் என்னை வழிபட்ட இடத்துக்கு ஒரு தண்ணி ஊற்றிக்கிட்டு போயிட்டு என்னோட ஆலயம் இங்கேருந்து அங்கேருந்து கொண்டாந்த நீரெல்லாம் இறக்கி வைக்கணும். ஒரு குடம் ஊற்றி விட்டியாப்பா? இங்கேருந்து நீளுக்கு அந்த என்னோட ஆலயம் இந்த இடத்துக்கு ஊற்றிட்டே போங்கப்பா நீலக்கா. அப்பா
இங்க விட்டுட்டு போட்டோம்.
தீர்த்த குடம் எதுவும் ஊற்றக்கூடாதப்பா.
தீர்த்த குடம் தீர்த்த குடம் இல்லை
அப்பா தீர்த்த குடம் ஒரு குடம் தண்ணி கொண்டாந்து நீளுக்கு
கீழே கீழே கீழே
தீர்த்த குடம் இல்லை சாமி.
இங்க இருந்து அந்த ஆலயத்துக்கு போகணும்.
கீழே சாமி கீழே.
அப்பா நான் சொல்றதை கேளு.
இருப்பா இருப்பா, அப்படியே நேரா அங்க பழைய ஆலயத்துக்கு போகணும்.
நான் சொல்றதை கேளு. தண்ணி கொண்டாந்து இங்க இருந்து
பழைய ஆலயம் உள்ள.
இங்க
ஊத்திக்கிட்டு அந்த கும்பிட்ட இடத்துக்கு போகணும்.
ஏழு சாமி.
சரி வா.
இங்க இங்க
ஊத்திக்கிட்டு போகணும்.
சரி.
தண்ணி ஊத்திக்கிட்டு போயிட்டு தீர்த்தத்தை எல்லாம் இங்க இறக்கி வைக்கணும்.
அங்கதான் பழைய பழைய இடம் எங்க அங்க இருக்குதுல்ல.
இந்த அந்த வீட்டுக்கு தான் வீட்டுக்கு.
வீட்டு
ஐயா எங்கே சாமி எங்கே கேட்கணுங்க? இங்கேயும் அங்கேயும்.
அப்பா நீங்க எல்லாம் இங்கேயே உங்க முறைப்படி என்ன செய்யுங்க.
ஆ
எனக்கு ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்துனியா? இது வரைக்கும் ஊத்துனியா?
ஆ
ஏன் ஊத்தல? இங்க இருந்து நேரம் ஆலயம், அந்த ஆலயத்துக்கு தண்ணி ஒரு குடம் நீ எனக்கு ஊத்திட்டு போ.
ஊத்துற சாமி.
வீட்டு வரல போ.
நீ ஊத்திக்கிட்டு போப்பா.
மேலே மேலே
இல்லை இல்லை, அப்படியே கீழே போய் அப்படியே நேராக வீட்டுக்கு போ. அங்கே லிங்கம் இருக்கிற இடத்துக்கு போ.
ம் சாமி ஊற்றியாச்சு.
இங்க போயிருக்குது.
போயிருக்கு போயிருக்கு.
போ போயாச்சு, போயிட்டாங்க.
அப்படியே என்னோட இடத்துக்கு போகணும்.
போயாச்சு சாமி.
ம்
போயிட்டு அந்த குழந்தைய வர சொல்ல,
வருது வருது, வர சொல்லுப்பா.
அக்கா அப்படியே வர சொல்லுங்க.
ஊத்தி விட்டு இங்க வரணும்.
தண்ணி அங்கேயே ஊற்றி விட்டு வேற கூடத்தோட வர சொல்லு.
படத்தை அங்கேயே கூட வச்சுட்டு வர சொல்லுங்க. ஆ அப்படியே வர சொல்லுங்க அந்தாண்ட.
சாமி ஊற்றி வந்துட்டு சாமி.
என்னோட தீர்த்தத்தெல்லாம் இறக்கி வச்சு
சரி சாமி.
உள்ளார வைக்கணுமா சாமி?
சரி சாமி.
உள்ளதான்
இறக்கி வை.
சரி சாமி.
உள்ள அப்படியே இறக்கி
எனக்கு திண்ணூறு வேணும்பா. என்னோட ஆட்டத்தை நீ பார்க்கணும்ல.
கொட்டியாச்சு சாமி.
ம் திருநீர்
இருக்க இருக்க வச்சுருப்பாங்க. திருநீர் என்னங்க இதில் பழைய பாக்கிட்டு
இருக்கு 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 இருக்கு.
முத நந்தி வாகனம். முத உங்க முறைப்பாட்டை செய்யுங்க, அடுத்ததை நான் சொல்றேன்.
சரி சாமி. சாமி சொல்லு சாமி.
பா, அங்கிருந்து வந்ததை
சொல்லு சாமி. சரி சாமி.
தீர்த்தத்தை முறையை என்ன சின்ன செய்.
சரி சாமி. சரி சாமி. எப்போ சொன்னால் தான் சாமி தெரியும்.
ஒரு அண்டாவில ஏதோ ஊற்றி கூட வச்சுட்டு குடத்தை கொடுத்துடலாம்.
இல்லை இல்லை, வைங்க. எப்படி கொடுத்து கம்மியாக தான் கூட இருக்குது.
ம் ஆ
ஏற்றி வச்சிடலாங்களா?
கம்மியாக தான் இருக்குது பணம்.
சரி, அப்போ உள்ள இடம் தான் வச்சுக்க.
இடம் அதிகமாக இருந்தால் கூட உதவிக்கலாம்.
கொண்டா கொண்டா அப்படியே மேலே ஏறி.
கம்மியாக தானே இருக்குது.
அதான் அதான் அதான். ம் அப்படி கூட வச்சிரு. ஒரு பக்கமாக வையே,
நந்தி சாமி, நான் நந்தி வைக்கிறதா?
ஒரு ஓரமாக வைங்க, பேசிக்கலாம்.
ஒரு பக்கமாக வை.
எனக்கு இந்தாண்ட இடம் விட்டெல்லாம் மேலே வைக்கணும்.
ஆ
வச்சாச்சா?
வச்சுட்டே இருக்கிறேன்.
வச்சுட்டு இருக்காங்க.
கொடு கொடு கொடு, நல்லா பால்.
இரு இரு, தீர்த்தம் முதல்ல தீர்த்தத்தை இறக்கட்டும்.
இருக்கடவுளே, அவசரப்படக்கூடாது.
இரு, தீர்த்த கொடுத்தா இருக்கட்டும் இரு, அப்புறம் பாலியாக இருக்குங்க. பாலியெல்லாம் வாங்கி கண்ணே அந்த மேலே மேலே செல்ஃபில் வச்சு விட்ரு பாலியை.
ம் பால் அதான் ஓரமாக.
இந்த பாலியெல்லாம் செல்ஃபில் வச்சு விட்ரு அப்படியே மேலே.
செல்ஃபில் வச்சுருங்க பால்.
ம், வரிசையாக அதில் வச்சிரு.
ஆ வச்சுட்டாங்க சாமி.
நந்தி வாகனம் அழைக்கணும்.
தந்திட்டு வந்து
ஏய், நந்தி வாகனம்னா அழைக்கணும்.
ஆ நந்தி நந்தி அழைக்கிறதா.
ஐயா
ஆ, வெளியே கழட்டி போட்டாங்க.
அண்ணா அண்ணா
அதை மாட்டி விட்டுரு.
நந்தி வாகனம் ஒன்று அழைச்சு விடுங்க.
வண்டி வாங்கணும்.
ஆ நந்தி தேவர்
நீங்களே அலைங்க சாமி, அலைங்க சாமி, பரவாயில்ல
என்ன நந்தி தானே கேட்கறாரு.
இருக்கட்டும், அலைங்க
இதே அங்கிருந்து சொல்லியே வந்தீங்க.
அலைங்க, நீ பரவாயில்ல, அழைச்சி விடு சாமி. அவங்க பார்த்துக்கலாம் விடுங்க.
நீங்க பாருங்க.
அலைங்க, நீங்க அலைங்க, நீங்கள் தான் பெரியவங்க, அழைச்சி விடுங்க.
ஓ நந்தி வாகனத்தில் நாயகியா வருவையப்பா, நந்தி வாகனத்தில் நாயகியா வருவையா, வாகனத்தில் டிசம்பரனா வருவையா, கால வாகனத்தில் கட்டழகா வருவையப்பா. பட்டப்பட்ட நீரணிந்து பரவராக ரூபம் கண்டு கட்டு கட்டா நீரணிந்து காவி உடைதான் தெரித்து கண் படைத்தவரே கண் படைத்தவரே, யானை முதல் எறும்பு வரை ஆயிரம் ஜீவராசிக்கோ வளர்க்கும் பரந்தாமா கூப்பிட்டு அழைக்கும் போது நந்தி வாகனத்தில் நந்தி நல்ல சிவனே வாகனத்தில் நாயகனா சிவனே வாகனத்தில் நல்ல சிவ சிவ வாகனத்தில் மாந்தோல் மாந்தோல் மாயாண்டி மாயாண்டி அவர் மாந்தோல் மாந்தோல்.
அடுத்தது என்னோட ரூபம், என்னோட ஆட்டம். ஆ ஆ
ஒரு கேள்வி ஒன்று கேட்ட சாமி. இந்த கோயில் கட்டிக்கிற சாமி சாமி வராத நிற்கிது.
ஆ
அருளும் இல்லை, ஆண்டவன் இல்லை, உருளலை பெரலலை, வந்து ஆடலை, சும்மா கண்ணை மூடின்னு வெட்டி வெட்டி பார்த்துன்னு இதே வரைக்கும் காலம் தருது. கோயில் கட்டியாச்சு, கோபுரம் ஆக போது அவருக்கு சாமி வந்து அருள் வாக்கு சொல்லுவாரா, இல்லை காலம் பூரா இப்படியே கழிச்சிட்டு போவாரா, இல்லை இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நிற்பாரா?
வா, நான் கேட்ட பொருள் இன்னும் கொடுக்கலையே நீங்கள்.
கேட்ட பொருள் என்ன சாமி?
எனக்கு
திருநீர் கேட்டீங்க.
என்னோட வாசகம், நான் உத்தராட்டம் ஆடுறது நான் கேட்டதை நீங்கள் கொடுக்கல.
ம்,
நான் சொல் புரியல.
ஆ
என்ன வேணும் சொல்லு சாமி.
என்னாலப்பா நான் மேலே ஏறணும்.
உதயமாக நேரமையா விளங்க ரூபமா அவதாரமா காசியிலே வந்த லிங்கமோ அந்த ஜோதியாயான லிங்கமோ ஆயிரம் கோடி உனக்கு ரூபமா கருவிலே உதித்தவனே ருத்ர தாண்டம் ஆடி வந்த சிதம்பர நடராஜனே காசி வள நாடு விட்டு வந்தவனே எங்க குலசாமியே எம்பெருமா ஜடா முனியடா அழகால முளைத்தை முடியெல்லாம் அளக்க முடியுமா? அந்த உச்சியில கங்கா தேவியும் சூள நல்ல கையிலேந்தி உடுக்கு சத்தம் தம்னம் வாசிக்கும் வந்த தேவா.
ஆண்டவனே நான் அளிக்க தினமும் கொண்டாடி உருவமில்லா ஜோதியடா உருவாகி வந்தவனே எங்க காசி மகாராஜா நீதானோ கண்ட தெய்வமே மருமையா. காசி மகாராஜா நீதானையா கொண்டாடி உருவாகி வந்தவனே ஓடி ஓடி உன்னை கண்டோ வந்தோம் ஐயா, உலகமெல்லாம் நீதான் ஐயா, உருவமெல்லாம் வடித்தவனே ஓடி வரும் படிக்கட்டு மேலே இருக்கும்.
அப்பா
ஐயா
கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்ப்பா.
சொல்லு சாமி.
என்ன கேட்டீங்க?
நீ என்னய்யா கேட்டன்ன?
இந்த ஆலயத்தை கட்டி அமைத்த ஆண்டவன் எம்பெருமான் முன்னாடி நிற்கிறார் சாமி. அவருக்கு அருளும் பெருளும் பெருமையும் ஆதி ஜோதியாய் வருமா?
அவங்களோட பாலகன்,
ஆமா சாமி,
மூணாவது பாலகன் அவர் மேலே வரும்பா.
ஆமா சாமி.
அவர் தான் அதுக்கு உரிமையாளர்.
மூணாவது பாலர் சுந்தரலிங்கம் சொல்லக்கூடிய அவர் வராதா?
ம்
அவருக்கு ஏற்கனவே அந்த குழந்தை மாலை வந்துடுச்சுப்பா.
சரி சாமி.
சரி.
அந்த குழந்தைய அழைச்சாங்களா அவங்களுக்கு வரும்.
ஆமா சரி சாமி.
எனக்கு திண்ணூறு கொடுப்பா, போடுப்பா.
தந்தின தந்தின தாளம் போடு எங்க ஆயா வரும் அழகப்பாரு ஆடி வரும் சத்தியம்மா ஆனந்தம்மா நான் நினைக்க அம்மாடி ஆத்தாடி ஆடி வர தேவியம்மா அதரிக்க வந்தவனே அடி பாரஞ்சோதி அம்மாடி ஆத்தாடி மாரியம்மா. அங்கங்க கோவிலாகி ஆகார சத்தியம்மா உலகமெல்லாம் படைத்தவளே உகாரம்மா சத்தியம்மா வாடியம்மா. மனமோ கல்லோ இரும்பா பெருவாரை அம்மையே ஆதியா ஜோதியா தீபச்சுடராய் வந்த ஆனந்த தேவி எனக்கு அனைத்திடமும் கொண்டாடி தெரிஞ்சு தெரியாமல் அறிஞ்சறியாமல் சகல குற்றங்களை மண்டிட்டு ஆண்டவனே மங்கக்கரிசு மகராசி வேண்டி வரத்தெல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டுகளாக கோடி கோடி வரம் கொடுக்கணும் என் தாயி. ஏதோ நினைச்ச வரமெல்லாம் போகும் எல்லாம்
பெரிய கோபுரம் ஆக போகுது.
அதுதான் ஐயா நான் கேட்கிறேன் சாமி.
இங்க பல ஆயிரம் பேர் வர போறாங்க.
வரட்டும் ஆத்தா,
இனிமேட்டு இங்க வாக்கு சொல்ற அந்த அத்தனை பேத்துக்கும் நல்லது நடக்க போகுது.
சொல்வாக்கு தவறாம
இனிமேட்டு இது உறுதி, இது சத்தியம்.
மாமா வரம் கொடுக்க வந்த தாயே, வாயெல்லாம் நவெல்லாம் நாயகியே, உதடு படைச்சு உபதேசம் போடுவாங்க, அந்த பல்லு படைச்சவங்க பரிகாசம் பேசுவாங்க, நாவு படைச்சவங்க நாணயம் பேசுவாங்க. அம்மா நீ சொல்வாக்கு தவறாம.
எங்க பார்த்தாலும் சிவன் ஒரு ஆம்பளையா தான் இருக்கணும்னு இல்ல, இனிமேட்டு இங்க சக்தி
ஆமா ஆமா ஆமா
சிவனுக்குள்ளதான் சக்தி இருக்குது.
ஆமா ஆத்தா, அது உலக அறிஞ்சு உண்மைதானே.
அந்த சக்தி தான் இந்த மாதிரி சிவனா இருக்கும்.
சந்தோஷம் ஆத்தா. ஆணும் பொண்ணும் ஒன்னா இருந்தாதான் உலகத்தை ஆள முடியும் சாமி.
இன்னும் ரெண்டு ஒண்ணு
ம் இதை வச்சுதெல்லாம் சந்தோஷம் அம்மா,
நான் அங்கிருந்து அழைச்சிக்கிட்டு வந்து ஆனந்தமா கொண்டு வந்தீங்க.
சந்தோஷம். இந்த ஆலயத்திலையும் ஆலயத்துக்குள்ள வெளியே எந்த குறைபாடு இல்லையா?
எதுவுமே இல்ல, எதையுமே பண்ண தேவையில்ல, அப்படியே இருக்கட்டும்.
சந்தோஷமா? அது நல்லா இருக்குமா? நீயே சத்தியமா, நீயே சாட்சி. எந்த குறை இருந்தாலும் நீங்களே சாட்சி ஆத்தா.
இந்த கோயிலுக்கு நானே ஸ்வரூபம்.
சரி அம்மா, எதனா குறை இருந்தா சொல்லாத்தா. எந்த குறை இல்லையா?
தண்ணி ஊத்து,
தண்ணி ஊத்து சாமி. அதெல்லாம்
மஞ்சள் கொண்டா, மஞ்சள் குங்குமம் பூசு.
அடி மஞ்சளுக்கு சொந்தக்காரி, அடி மகமாரி திருசூலி, ஆதியானா சத்தியம்மா. அம்மா மஞ்சளுக்கு சொந்தக்காரி, அம்மா மகமாரி நீரானம்மா, குங்குமத்தால் கூடி இருக்கும் அம்மா காக்க வாராளம்மா. மஞ்சளுக்கு அடியே மஞ்சளுக்கு மஞ்சளுக்கு சொந்தக்காரி சொந்தக்காரி மஞ்சளுக்கு மஞ்சளுக்கு சொந்தக்காரியே அம்மா மகமாரி நீரானம்மா.
குங்குமத்தால் கூடியிருக்கோம் அம்மா குலகாக்கவாராயம்மா. ஆத்தாடி மகமாரி திருசூலி அலங்காரி ஆயிரம் கண் படைத்த அலங்காரி தேவியே அடியே ஆத்தா எங்களுக்கு சொந்தக்காரியே அம்மா மகமாரி நீதானம்மா. குங்குமத்தால் கூடியிருக்கோம் அம்மா குலகாக்கவாராயம்மா. உலகமெல்லாம் தாயே நீதானம்மா, புகழ தாயே பாட வந்த அழியாத தாயே பத்தினியே அடிவாரம் சத்தியம்மா. அடி பத்தகாரி உடனகாரி நீதானம்மா. ஆதியா ஜோதியாய் ஆனவனே தாயே நீ வந்தவளே அழியாத பேர் பெற்ற பராசக்தி அகிலாண்ட கோடியே நீதானம்மா. வந்தா வந்தா ஆடி வந்தா வந்தா ஆடி வந்தா ஆனந்த மாறும் அகிலமெல்லாம் கொண்டாடி உனக்காக சக்தி அம்மா. உலகமெல்லாம் காத்திடுவ வீர பகவதி அம்மா. ஆடி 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 மகமாரி அம்மா.
ஏம்மா இந்தா நீர் அம்மா.
நீர் வாங்கிக்கோங்க.
வாங்கிங்களா?
தேவி.